இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், என்னோட யூசேஜுக்காக ஒரு பொருள் வாங்கியிருக்கேங்க. இது வேறு எதுவும் இல்லை, பெயிண்ட்டை ஸ்ப்ரே பண்ணுற கன்று தாங்க. இதை ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். ஒரு ப்ளோயர் வந்து தந்திருக்காங்க, ஹேண்டிலோட சேர்த்துருக்குங்க. இது நல்லா வெயிட்டாகவே இருக்குது. அது போக இதோட அட்டாச்மெண்ட்ஸ் வந்து தனியாக தந்திருக்காங்க. பெயிண்டை வந்து ஸ்ப்ரே பண்ணுறதுக்குரியது. கீழே வந்து ஒரு டப்பா வந்து மாட்டி விடலாம். இதில் தான் பெயிண்டை ஊற்றணும். இது ஒரு 700 ml வந்து ஊற்றுற மாதிரி ஒரு டப்பா தந்திருக்காங்க. அது போக வந்து பெயிண்டை ஊற்றுறதுக்குரிய சின்னதாக ஃபுனல் மாதிரி தந்திருக்காங்க. அதுக்கடுத்து இதுக்கு மேனுவல் வந்து தனியாக தந்திருக்காங்க. அது போக பெயிண்ட் வந்து நாசிலில் வந்து அடைச்சிக்கிருச்சு அப்படின்னா அதை குத்தி விடுறதுக்கு ஒரு குச்சி மாதிரி தந்திருக்காங்க, கம்பி. அது போக இதை வந்து அட்டாச் பண்ணுறதுமே ரொம்ப ஈஸி தாங்க. இதை அந்த மாதிரி சாச்சாப்பில் வச்சுட்டு இந்த மாதிரி அமுக்கி விட்டோம் அப்படின்னா, அதாவது திருகி விட்டோம் அப்படின்னா அந்த மாதிரி லாக் ஆகிக்கிறோம். அது போக இதை வந்து தூக்கி விட்டுட்டு இந்த மாதிரி திருகுறோம் அப்படின்னா அப்படியே அன்லாக் ஆயிருங்க. அது போக கீழே வந்து அந்த ஸ்பீடை அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரியும் தந்திருக்காங்கங்க. அதை நம்ம கூட்டி குறைக்கிறது மூலமாக எவ்வளோ தூரத்துக்கு அந்த பட்டனை வந்து அமுக்குறோம் அப்படின்னு வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் இதில். அதுக்கடுத்து முன்னாடி வந்து ஒரு திருகிற மாதிரி இருக்குல்ல, அது வந்து பெயிண்டை வந்து எவ்வளோ தூரத்துக்கு ஸ்ப்ரே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. அது போக முன்னாடி வந்து அந்த இதை திரிகிறது மூலமாக ஹரிசண்டாலாகவும் வெர்டிக்கலாகவும் பெயிண்டை வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வச்சு வந்து அடிச்சுக்கலாம். கீழே வந்து அந்த டப்பாவை வந்து ஓப்பன் பண்ணுறோம்னா அந்த கீழே இந்த மாதிரி இருக்கா, அதை வந்து இந்த மாதிரி மாற்றி விட்டோம் அப்படின்னா மேல் நோக்கி அடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் கீழ் நோக்கி வைக்கிறப்ப வந்து கொஞ்சம் கரெக்டாக வந்து அடிக்கிறதுக்கு இருக்கும். சரி, எல்லா அட்டாச்மெண்ட்டும் முடிச்சாச்சு. இது எப்படி வந்து ஒர்க் ஆகுதுன்னு பார்த்துடலாம்னு சொல்லிட்டு வாட்டர் பெயிண்டை வந்து பார்த்திங்கன்னா கலந்தாச்சு. ஒரு ரூம் ஃபுல்லாக வந்து அடிக்க போகிறோம். இதை வந்து அந்த ஃபன்னல் வழியாக வந்து இதுக்குள்ளே வந்து ஊற்றியாச்சுங்க. அதுக்கடுத்து இதை வந்து எல்லாத்தையும் வந்து மாட்டி விட்டாச்சு. அடித்து பார்க்கலான்னு அடித்து பார்த்தேங்க, நல்லா அடிக்குது. இது வந்து அந்த முன்னாடி வந்து எவ்வளோ தூரத்துக்கு அடிக்கிறத நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் தூரம் வந்து கம்மியாக வச்சு இந்த மாதிரி அடித்து பார்த்தேன். அடித்து அடிக்க வந்து ஸ்ப்ரே பெயிண்ட் தானே அழகாக வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி அடிச்சிருதுங்க. அது போக முன்னாடி வந்து அந்த நாசில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணேன். அப்போ மூலம் பாருங்கள், அந்த வெர்டிக்கலாக ஹரிசாண்டலாக நம்ம எந்த மாதிரினாலும் அலைன் பண்ணி நம்ம அடிச்சுக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. வெயிட்டாக இருக்குது. ஃபஸ்ட்டு ஹேண்டில் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு. அதுக்கடுத்து நானும் ஃப்ரெண்டும் சேர்ந்து அடிக்க ஆரம்பித்தோம். ரொம்ப ஈஸியாகவே வந்து பார்த்திங்கன்னா அந்த இதை ஃபுல்லாகவே அடித்து வந்து முடிச்சிட்டோங்க. பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபுல்லாக ஒயிட் பெயிண்ட் தான் ஃபுல்லாக அடித்தோம். அந்த ரூமுக்கு 3 கலரில் கலந்து கலந்து கிடந்துச்சா, சரி இதை வந்து கொஞ்சம் நல்லா அடித்து வந்து சரி பண்ணிடலான்னு அடிச்சாச்சுங்க. சூப்பராக வந்து ஒர்க் ஆகுது. பாருங்கள், ஒரு ரூம் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அடித்து முடிச்சாச்சு. ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துக்குள்ளே வந்து முடிச்சிட்டோங்க. இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ப்ராடக்ட் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா வியூ ப்ராடக்ட்டில் ஆட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள்.